ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
காத்து வாக்குல ரெண்டு காதல், ஹே காத்து வாக்குல ரெண்டு காதல்.
போலாமாண்ணா? என்னாச்சுண்ணா?
இல்லை சரவணா, இவ்வளோ நேரம் குடும்பத்தோட வேலை தான் முக்கியம்னு உனக்கு பக்கம் பக்கமாக பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கே அப்படி ஒரு நிலைமை வந்துட்டுப்பா.
என்னண்ணா சொல்கிறீங்க?
என் பொண்டாட்டி உடம்பு முடியாதப்பா. மூணு நாளைக்கு ஒரு தடவை ஆஸ்பத்திரியிலேருந்து ஒரு தம்பி வந்து ஊசி போட்டு போவான். இப்போ அவளுக்கு ரொம்ப முடியலையாம். ஒரு எட்டு வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போக முடியுமான்னு கேட்குறான். அதான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலப்பா. சரி அதை விடுப்பா, முதல்ல போய் வேலையை பார்ப்போம். எனக்காக அவன் பொண்டாட்டியை கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறத விட்டு வந்திருக்க, அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாமா?
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, முதல்ல உங்கள் வீட்டுக்கு போகலாம் வாங்க.
இல்லை சரவணா, அது
அண்ணா ஹாஸ்பிட்டல் அவசரம்னா பரவாயில்ல, வேலையை தள்ளி போடலான்னு நீங்கள் தானே சொன்னீங்க, அப்புறம் என்ன? வாங்கண்ணா வீட்டுக்கு போகலாம் வாங்க, ஏறுங்க போகலாமாண்ணா?
ஆ தம்பி யாருன்னு தெரியுதாம்மா? நம்ம தண்டபாணி இருக்கான்ல, அவன் மாப்பிள்ளை.
அம்மா வணக்கம்மா. ஐயோ எழுந்துக்காதீங்க, பரவாயில்ல, நீங்கள் படுத்துக்கோங்க.
சொல்லுங்க தம்பி, என்ன விஷயம்?
இன்னைக்கு போட வேண்டிய ஊசியை போட்டாச்சு. ஆனாலும் அவங்க ஹெல்த்தில் பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. நீங்கள் உடனே எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்தா தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இப்படியே எத்தனை நாளைக்கு தான் ஊசி போட்டுக்கிட்டே நாளை ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க?
சரிதான் தம்பி, ஆனால் ரொம்ப செலவாகும்னு சொன்னீங்களே.
ஆமாங்க, ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஆகும். செலவை யோசிச்சுக்கிட்டு இப்படியே அவங்கள படுத்த படுக்கையாக போட்டிருப்பீங்க. ஃபுல் பாடி ஸ்கேன் எடுத்தால் தான் ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணுறதுன்னு சொல்ல முடியும். இப்படியே லேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தான் கஷ்டம்.
இப்போ ஊசி போட்ட வரைக்கும் போதும். நான் லேண்ட் மேட்டராக தான் வெளியில் போகிறேன். அது முடிஞ்சிச்சுன்னா கமிஷன் கிடைக்கும். பணம் வந்ததும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துக்குவோமே.
அது உங்கள் இஷ்டங்க. அப்புறம் காசு கிடைக்கலன்னு லேட் பண்ணிடாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
அண்ணா ஒரு நிமிஷம் வாங்க.
என்ன சரவணா?
இதை கொடுத்து முதல்ல ஸ்கேன் எடுக்க சொல்லுங்க.
ஐயோ, அதெல்லாம் வேணாம் சரவணா.
அண்ணா, அவர் தான் சொல்கிறார்ல, ஸ்கேன் எடுத்தாதான் அவங்க பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு. அப்புறம் ஏனே எடுக்க மாட்டேங்கிறீங்க? என் தங்கச்சியும் இதே மாதிரி உடம்புல பிரச்சனையோட இருந்தவ தான். அதுக்கு காசு சேவ் பண்ண முடியாம தவிச்ச அனுபவம் எனக்கு இருக்கு. அதனால தான் இந்த காசை தரேன். இதை அந்த பையனுக்கு கொடுத்து முதல்ல ஸ்கேன் எடுக்க சொல்லுங்கண்ணே. அப்புறம் உங்கள் கமிஷன் பணம் வந்ததும் எனக்கு கொடுத்தா போதும். எதுவும் யோசிக்காதீங்கண்ணே. என் மாமனார் கேட்டால் நான் சமாளிச்சுக்கிறேன். புடிங்க.
இல்லை சரவணா, வேணாம் சரவணா. இது
இங்கே வாங்க சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இதை வச்சு நீங்கள் ஸ்கேன் எடுக்கிற வேலையை பாருங்க. புடிங்க. சொல்லுங்கண்ணே.
சரி வாங்கிக்கப்பா. அவளை கூட்டிகிட்டு போய் நீ ஸ்கேன் எடுக்கிற வேலையை பார். நான் வேலையை முடிச்சுட்டு ஆஸ்பத்திரி வந்துடுறேன்.
சரிங்க.
அண்ணா, வேலை செய்கிறது கூட அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் முதல்ல அவங்க கூட ஹாஸ்பிட்டல் போங்க.
இல்லை சரவணா, இப்போ நாங்கள் போனால் தான் கமிஷன் பணம் கிடைக்கும். அப்போ தான் நான் உன் பணத்தை திருப்பி கொடுக்க முடியும்.
ஒரு அவசரமும் இல்லை, நான் பொறுமையாக வாங்கிக்கிறேன்.
சேச்சே, தண்டபாணி பணத்தை வாங்கி பேங்கில் கட்ட சொல்லி தான் ஒன்று அனுப்பிச்சிருக்கான். அது நீ செய்யலைன்னு வச்சுக்க, உனக்கு தேவையில்லாத கெட்ட பேர் வந்துரும்பா. தம்பி அவளை அழைச்சிட்டு போய் ஸ்கேன் எடுக்கிற வேலையை பார்க்கட்டும், நாம் போய் நம்ம வேலையை பார்ப்போம். விட்டுட்டா அந்த கமிஷன் கைக்கு வராமல் போயிரும்பா. எனக்காக நீ ஒரு உதவி பண்ணுறப்ப என்னால் உனக்கு ஒரு உபத்திரம் வரக்கூடாது இல்லையா? அம்மா, நீ அந்த தம்பியோட ஆஸ்பத்திரி போயிரு, நான் வேலையை முடிச்சுட்டு அங்கே வந்துடுறேன். சரவணா வாப்பா கிளம்பலாம், பார்ட்டி வந்துட போகிறாங்க, அப்புறம் லேட் ஆயிர போகுது.
சரிண்ணே.
சரவணா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
அட என்னண்ணே, இதெல்லாம் ஒரு விஷயமா? நீங்கள் தானே எனக்கு தொழிலெல்லாம் கற்றுக் கொடுக்க போறீங்க. அதுக்கு ஒரு நன்றி கடன் தானே. ஏன் ஒரு குருதட்சணைன்னு நினச்சிக்கோங்க. வாங்கண்ணே, போகலாம் வாங்க.
ஆ, நீங்க சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நான் உங்களுக்கு மெயில் பண்ணிட்டேன். நீங்க மத்த ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆம், அப்புறம் அது அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்ண வேண்டிய பணம் ஆல்மோஸ்ட் ரெடி தான். ஆம், மத்த வேலையெல்லாம் உங்க சைட்ல இருந்து கொஞ்சம் ஸ்பீட் அப் பண்ணா பெட்டரா இருக்கும். ஆ சரி, ஓகே. அமௌண்ட் டெபாசிட் பண்ணதும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். ம், thanks. ஆ, அ, வாங்கப்பா, எப்போ வந்தீங்க?
இப்போதாம்மா வந்தேன்.
நீ கேட்டிருந்த பணத்தை ரெடி பண்ணிட்டேம்மா, நாளைக்கு அக்கௌண்ட்ல போட்டுடுறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
அட நீ ஒண்ணுமா, யாரோ மாதிரி எனக்கு thanks எல்லாம் சொல்லிட்டு இருக்க. ஏ ரம்யா, அவசியம் நீ வெளிநாடு போய் தான் ஆகணுமாமா?
என்னப்பா திடீர்னு இப்படி கேக்குறீங்க? நீங்க தானப்பா முதல்ல ஓகேன்னு சொன்னீங்க.
நானா எங்கம்மா சொன்னேன்? நீ கேட்ட, என்னால மாட்டேன்னு சொல்ல முடியல, அதான் சரின்னு சொல்லிட்டேன். ஆனா உள் மனசுல ஏனோ உன்னை அனுப்பி வைக்கிறதுல விருப்பம் இல்லாம தான் இருக்கு. சின்ன வயசுல நீ என் கூட சண்டை போட்டு என்னோட பேசாம இருந்ததே எனக்கு அப்படி வலிச்சுது. இப்ப நீ பேசினாலும் கேட்காத தூரத்துக்கு போப் போறேன்ற அப்பாவால ஏத்துக்கவே முடியலம்மா.
ஏன்பா உங்களுக்கு என் கூட பேசணும்னு தோணுச்சுன்னா ஒரு ஃபோன் பண்ணுங்க. ஏன் வீடியோ கால் கூட இருக்கு, அப்புறம் என்னப்பா?
என்னம்மா பேசுற? வீட்டுல நீ என் கூட இருக்கிறதுக்கும் வீடியோ காலும் ஒன்னாயிடுமா? உன்னை அனுப்பி வச்சுட்டு அப்பா மட்டும் ஒத்தையா இவ்வளோ பெரிய வீட்டுல தனியா எப்படி இருப்பேன்னு நீ யோசிக்கவே இல்லையா ரம்யா?
புரியுதுப்பா, ஆனா என்னாலையும் இங்க இருக்க முடியலையேப்பா. நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி எனக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் தேவைப்படுதுப்பா.
சரிம்மா, நான் உன் கல்யாண பேச்சு எடுக்கிறதால தானே உன்னால இங்க இருக்க முடியல. இனிமே அதை பத்தி நான் பேசவே இல்லை, போதுமா? உனக்கு எப்ப கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ அப்ப சொல்லு. என்ன சரிதானே? உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது ரம்யா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்பா, நான் என்ன ஒரேடியாவா உங்களை விட்டு போறேன்னு சொல்றேன்? படிக்கிறதுக்கு தானே போறேன்னு சொல்றேன். ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ திரும்பி வந்துருவேன்ப்பா. அப்படியே உங்களுக்கு என்ன பார்க்கணும்னா டூரிஸ்ட் விசால வந்துட்டு போங்க, இல்ல வரணும்னு சொல்லுங்க, லீவ் எடுத்துட்டு வரேன். ஆனா தயவு செஞ்சு என்ன போகாதன்னு மட்டும் சொல்லிடாதீங்கப்பா. உன் பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிச்சாலே அது பாதி சரியான மாதிரின்னு சொல்லுவீங்கல்ல. இப்போ என் பிரச்சனை இந்த இடம் தான்ப்பா. அதை சரி பண்ணணும்னா நான் ஃபாரின் போறது மட்டும்தான் ஒரே வழி. ப்ளீஸ் பா, நீங்க என்ன சந்தோஷமா அனுப்பி வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அந்த ஆசைய நிராசையாக்கிடாதீங்க ப்ளீஸ்.
என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாளே. இவ ஃபாரின் போகாம எப்படி தடுக்கிறது? ம், ரம்யாவை இங்க இருக்க வைக்கிறதுக்கு இதுதான் ஒரே வழி.
என்னப்பா என்ன காணோம்? சார் வாங்க சார்.
வணக்கம்.
வணக்கம்.
உட்காருங்க சார், உட்காருங்க. இந்தாங்கண்ணே, உங்களுக்கு பேசின கமிஷனில் ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் பணம் இதில் இருக்குது. நல்லபடியாக இந்த டீலை முடிச்சு கொடுத்துட்டீங்கனாலே போதும்.
அதுக்கு என்ன சார், பக்காவாக முடிச்சிடலாம். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தேன் உங்கள்கிட்ட.
அதை தான் நீங்கள் ஏற்கனவே பார்த்துட்டீங்களே சார்.
இல்லை சார், தம்பி வந்திருக்காப்புல, தம்பிக்கிட்ட ஒரு தடவை காட்டிக்கலாம்னு தான்.
ஓ, இந்தாங்க பாருங்க.
சரவணா, இதை கொஞ்சம் பாரு.
ஆ
சரவணா, நம்ம எந்த ப்ராப்பர்ட்டியை டீல் பண்ணுறதா இருந்தாலும் முதல்ல பக்காவாக பார்க்க வேண்டியது இந்த பத்திரத்தை தான். முக்கால்வாசி பிரச்சனை வர்றது இந்த பத்திரத்தால் தான். அதை நம்ம சரி பண்ணிட்டோம்னா கிட்டத்தட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச மாதிரி தான்.
சரிண்ணே.
அதுக்கப்புறம் சரவணா
அண்ணே, இந்த இடம் எங்கள் அப்பா வாங்கினது தான். அவருக்கு வாரிசுன்னு பார்த்தா நானும் எங்கள் அண்ணனும் தான். என் அண்ணன் சின்ன வயசுலேயே இறந்துட்டார். நான் ஒருத்தன் தான் வாரிசுன்ற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டே ரெடி பண்ணலான்னு இருக்கேன். வாங்க போகிற பார்ட்டிக்கு வாரிசு விஷயம் மட்டும் தெரியாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். பேசுனதை விட ஒரு பர்சன்ட் கமிஷன் அதிகமாகவே தர்றேன். என்ன சொல்கிறீங்க
சரவணா பாப்பா கிளம்பலாம்.
சார்? என்னாச்சு?
இல்லைங்க, ஏதோ இந்த இடத்த லீகலாக விற்கிறீங்கன்னு சொல்லிட்டு தான் இதுக்குள்ளே நான் வந்தேன். இப்படி ஃப்ராடு பண்ணி விற்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வேறு புரோக்கரை பார்த்துக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த இடத்த பொய் சொல்லி விற்று கொடுக்க எத்தனையோ புரோக்கர் இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. இந்தாங்க நீங்கள் கொடுத்த அட்வான்ஸ்.
என்ன சார் இந்த காலத்தை இப்படி பொழைக்க தெரியாத ஆளாக இருக்கீங்களே.
பொழைக்கிறதுக்காக பொய் சொல்லணும்னா நான் பொழைக்க தெரியாத ஆளாகவே இருந்துட்டு போகிறேன். பிடிங்க சார் உங்கள் அட்வான்ஸை. கொடு சரவணா. பாப்பா போகலாம். சரவணா ஒரு நிமிஷம் இல்லை.
ஆ சொல்லுங்கண்ணா.
தம்பி, ஆஸ்பத்திரி கிளம்பிட்டீங்களா என்ன?
இல்லைண்ணா, இப்போதான் ஆட்டோ வந்துச்சு, கிளம்ப போகிறோம்.
நீங்கள் ஆஸ்பத்திரி கிளம்ப வேணாப்பா.
ஏண்ணா
இன்னைக்கு ஸ்கேன் எடுக்க வேணாப்பா, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
என்னாச்சுண்ணே? அதான் பணம் இருக்கே, அப்புறம் ஏன் வேணான்றீங்க?
எல்லாம் நான் வீட்டுக்கு வந்து சொல்கிறேன்ப்பா, நீ அங்கேயே இரு.
சரவணா கிளம்புவோமா?
ஏன்னா ஸ்கேன் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்க?
அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன், வாப்பா. தம்பி, ஸ்கேன் எடுக்க இருபத்தாயிரம் பணம் கொடுத்தேன்ல, அதை கொடுங்க கொடுங்க.
ஆமாண்ணா.
இந்தாப்பா சரவணன், நீ கொடுத்த பணம்.
அண்ணா, ஸ்கேன் எடுக்க சொல்லி தானே இந்த பணத்தை கொடுத்தேன். இப்போ எதுக்கு என்கிட்டயே திருப்பி தரீங்க?
இல்லை சரவணா, இப்போ நம்ம போன இடத்துல எப்படியும் கமிஷன் பணம் கிடைச்சிருங்கிற நம்பிக்கையில் தான் நீ கொடுத்த பணத்தை நான் வாங்கினேன். அங்கே என்ன நடந்துச்சுன்னு நீ பார்த்தீல்ல? பொய் சொல்லி அந்த இடத்த விற்று தர சொல்கிறாங்க. காசுக்காக எப்படிப்பா பொய் சொல்ல முடியும்? அந்த காசே வரலைங்கிறப்ப எப்படிப்பா நீ கொடுத்த காசை நான் செலவு பண்ண முடியும்? இந்த பிடிப்பா.
அண்ணா என்னண்ணே இதை வச்சுக்கிட்டு ஸ்கேன் எடுக்கிற வேலையை பாருங்க. உங்களுக்கு எப்போ பணம் வருதோ அப்போ நான் வாங்கிக்கிறேன். அண்ணா இந்தாங்க.
தம்பி, அந்த காசை வாங்காதீங்க. நான் சொல்கிறேன்ல, நீங்கள் கிளம்புங்க. நான் பேசிக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
ஏய்
தப்பாக நினைக்க வேணாம் சரவணா. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் நாணயத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறாள்பானா. தண்டபாணி உங்ககிட்ட இந்த பணத்தை வாங்கி பேங்கில் போட சொல்லியிருக்கான்ல, உன்னை அவன் அவ்வளோ நம்புறான்னு அர்த்தம். இன்றைக்கி ஒரு ஐடி கம்பெனிக்கு லேண்டு காட்டுற வேலை இருக்குது. நான் அந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உனக்கு அனுப்புகிறேன். கவர்மெண்ட் வெப்சைட்டில் அதோட லே அவுட் மட்டும் எடுத்து வந்துடுறியா?
சரிண்ணே. ஆனால் ஒன்று,
என்னப்பா சொல்லு.
நீங்கள் சொன்ன மாதிரி நான் இந்த பணத்தை பேங்க்கில் கட்டிடுவேன். ஆனால் ஒருவேளை நாளைக்கு நீங்கள் எதிர்பார்த்த காசு வரலன்னா நான் வேற எங்கேயாவது பணம் ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு தருவேன். அதை நீங்கள் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வாங்கிக்கணும். ஓகேவா?
சரிப்பா.
சரிண்ணே, அப்போ நான் கிளம்புறேன்.
சரி வா.
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
லேண்டோட பட்டா டீடைல்ஸ் மாதிரி இருக்கு. என்ன பாக்குறீங்க? சின்ன வயசுல இருந்தே ரியல் எஸ்டேட்டை பிசினஸா பண்ற ஃபேமிலிங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரியாதா என்ன? ஆ, ஆமா, புதுசா எதுவும் லே அவுட் போட போறீங்களா என்ன?
ஆமாம், ஒரு ஐடி கம்பெனியோட டீல்.
அப்படியா? சூப்பருங்க. ஆனா அண்ணனுங்க யாரும் இத பத்தி என்கிட்ட சொல்லவே இல்ல.
முன்னாடிலாம் எதுவா இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இப்ப என்ன எனக்கு தெரியாம திடீர்னு பண்றாங்க? அவ்வளோ திமிரா போச்சா அவங்களுக்கு? இருங்க, நான் ஃபோன் போட்டு என்னன்னு கேக்குறேன்.
இரு இரு ஈஸ்வரி, ஒரு நிமிஷம். இது நம்ம கம்பெனி டீல் இல்லை, வேற ஒருத்தரோடது.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம், உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு ரத்னசாமி இருக்கார்ல,
ஆமா.
அவர் தான் இந்த டீலிங் பண்ணுறாரு. நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ஏங்க, அவர் சாதாரண ஒரு கமிஷன் ஏஜென்ட்டுங்க. நீங்க எதுக்குங்க அவரோடலாம் சேர்றீங்க? அதுவும் இல்லாம நாமளே இதை விட பெரிய பெரிய டீலிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோமே, அவர் கூட உங்களுக்கு என்னங்க வேலை?
இன்னும் இந்த பிஸ்னஸை கொஞ்சம் தெளிவாக கற்றுக்கலான்னு தான் நான் அவரோட போனேன். அதில் என்ன தப்பு?
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அண்ணனுங்க இருக்காங்க, அப்பா இருக்காரு. இதை தாண்டி அவர் தான் உங்களுக்கு ரியல் எஸ்டேட்னா என்னன்னு கத்துக் கொடுக்க போறாரா?
யாரு? உங்கள் அண்ணனுங்க தானே? நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் மாப்ள, ஆஃபீஸில் உட்கார்ந்துருந்தா மட்டும் போதும்னு என்னை உட்கார வச்சுட்டு அவங்களே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இதில் நான் என்ன கற்றுக்க முடியும் சொல்லு?
ஏங்க, நீங்க புதுசுங்கிறதுனால அப்படி சொல்லியிருப்பாங்க. நீங்க இந்த வீட்டோட மாப்பிள, உங்களை இஷ்டத்துக்கு வேலை வாங்கினா நல்லாவும் இருக்காதுல்ல.
அப்படி இருந்தா என்னால் எப்படி ஈஸ்வரி தொழிலை கற்றுக்க முடியும்? நான் ரத்னசாமியோட போனதுக்கு இன்னொரு காரணம், அவரை மாதிரி ஃபீல்டில் இறங்கி வேலை பார்த்தாதான் நாலு விஷயம் தெரியும். தயவு செஞ்சு இதை மாமா கிட்டலாம் கொண்டு போகாத. அப்புறம் அவர் ரத்னசாமி கிட்ட ஃபோன் போட்டு பேசினா சங்கடமாயிரும்.
ஈஸ்வரி, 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 என்னாச்சுடி? ஏதோ சீரியஸா பேசிட்டு இருந்தீங்க, ஏதாவது பிரச்சனையா?
ஏமா, புருஷன் பொண்டாட்டி என்ன பேசிட்டு இருந்தா உனக்கு என்ன? எல்லாத்தையும் நீ விசாரிச்சுட்டு இருப்ப. ஆ?
இப்ப நான் என்ன பேசிட்டேன்னு இப்படி கத்துற?
அத்த, அவ வேற ஏதோ டென்ஷனில் பேசுறா, விடுங்க.
நான் இங்க வந்ததே உங்களை கூப்பிடதான் மாப்ள. உங்க முதலாளி ராஜசேகர் வந்திருக்காரு. ஹால்ல உட்கார வச்சிருக்கேன், நீங்க சீக்கிரம் வாங்க.
இவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு?
வாங்க.
வணக்கம் முதலாளி.
ம் சரவணா, எப்படிப்பா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
நீ எப்படிமா இருக்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஆ,
என்ன முதலாளி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? ஃபோன் பண்ணியிருக்கலாமே.
ஒரு வேலையா இந்த பக்கம் வந்தேன், அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமும் பேச வேண்டியிருக்கு.
சொல்லுங்க முதலாளி.
கொஞ்சம் தனியாக பேசலாமா?
சரி முதலாளி. ஈஸ்வரி, முதலாளிக்கு காஃபி போட்டு கொண்டு வா.
ஆ.
அவர் சர்க்கரை அதிகமாக சாப்பிட மாட்டார், ஹாஃப் சுகர் போட்டால் போதும்.
ம் சரி, நீங்க போங்க, நான் கொண்டு வரேன்.
வாங்க முதலாளி.
ஏய், என்னத்துக்குடி இந்த ஆளு இங்க வந்திருக்காரு?
ம்
அன்னைக்கு பொண்ணு கேட்டதுக்கு விருப்பம் இல்லைன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு இப்ப மாப்பிள்ளை கிட்ட போய் தனியா என்ன பேச போறாராம்?
என்ன கேட்டா நானும் உன்ன மாதிரி ஒன்னும் தெரியாம தானே நிக்கிறேன். நீ போய் காஃபி போடு போ.
ம்.
சும்மா எல்லாத்துக்கும் விளக்கம் கேட்டுக்கிட்டு போ.
வாங்க முதலாளி.
தொந்தரவு பண்ணுறது தப்பு தான், ஆனாலும் வேற வழி தெரியாம தான் நான் இப்போ உன்னை தேடி வந்திருக்கேன். ரம்யா ஃபாரின் போய் படிக்க போறேன்னு சொல்றாப்பா.
சரி, நல்ல விஷயம் தானே.
என்ன பேசுற சரவணா? அவளை வெளிநாட்டுக்கு அமுச்சு வச்சுட்டு என்னால் ஒத்தையில நிம்மதியா இருக்க முடியும்னு நீ நினைக்கிறியா?
அது உங்கள் பிரச்சனை முதலாளி. அதை என்கிட்ட ஏன் சொல்கிறீங்க? நான் இதில் என்ன பண்ண முடியும்?
நீ சொன்னா ரம்யா கேப்பாப்பா.
என்ன விளையாடுறீங்களா? என்னால் முடியாது முதலாளி.
இவ்வளவு நடந்ததுக்கப்புறம் எனக்கு ரம்யாவை நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ணவே பயமாக இருக்கு. கேவலம் காசுக்காக நம்ம காதலை தூக்கி போட்டுட்டலன்னு அவ சொல்லும் போதெல்லாம் என் மனசு அவ்வளோ வலிக்குது முதலாளி.